நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்திலே நமது ஜாதகத்தில் பன்னிரண்டு ராசிகள் இருக்கின்றன. ஏழு கிரகங்களுக்குத்தான் வீடுகள் உள்ளன. ராகு கேதுவுக்கு வீடுகள் இல்லை. எனவே அவர்களை விட்டுவிட்டு ஏழு கிரகங்களும் ஏதாவது ஒரு ராசியிலேயே அமைந்திருந்தால் அது கோலயோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோலயோகம் அமைப்பை பெற்ற ஜாதகர் துரதிர்ஷ்டசாலி, யோகமே இல்லாத ஒரு ஜாதகர், மிகவும் கஷ்ட ஜீவனம் செய்யக்கூடிய நிலையை அவர் பெற்றிருப்பார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த கோல யோகம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இரண்டு ராசிகளிலே ஏழு கிரகங்களும் அமைந்திருந்தால் அது யுக யோகம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறான அமைப்பை பெற்ற ஜாதகர் அவர் மிகவும் சிரமப்படும் ஒரு ஏழை தொழிலாளியாக வாழ்வார். அன்றாட ஜீவனத்திற்கு வேலை தேடி அலைவார். வாழ்க்கையின் கஷ்டத்தையே அனுபவிக்கும் ஒரு நிலையை பெற்று வாழக்கூடியவராக இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்று ராசிகளிலே ஏழு கிரகங்களும் அமைவது சூலயோகம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு பன்னிரண்டு ராசிகளிலே ஏதாவது மூன்று ராசிகளில் அந்த ஏழு கிரகங்களும் அமையப்பெற்ற ஜாதகர் இந்த சூல யோகத்தை உடையவராக இருப்பார் என்றும், இவர் சற்று முரட்டுத்தனம், முரட்டு பிடிவாதம், முரட்டுத்தனம், ஒரு பொறுப்பற்ற இல்வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என்றால் என்னவென்றே தெரியாது, குடும்பத்தை பற்றி அக்கறை அற்ற ஒரு ஒரு எண்ணமுடையவராக திகழ்வார் என்றும், இவருக்கு எந்த பொறுப்புணர்ச்சியும் இருக்காது, சண்டை சச்சரவுகளிலே அதிகமான ஈடுபாடை கொண்டிருப்பார், எதிலும் தனது உடல் வலிமையை கொண்டு முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு குணம் இவரிடம் இருக்கும். இல்வாழ்க்கையிலே ஒரு பொறுப்பற்ற நிலையை பெற்று மனைவியின் அன்பை பெற முடியாதவராக அலைவார் என்றெல்லாம் இந்த சூல யோகத்தை பற்றி ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. அடுத்து ஏதாவது பன்னிரண்டு ராசிகளிலே ஏதாவது நாலு ராசிகளில் ஏழு கிரகமும் அமையப்பெறுவது, இது தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஏதாவது நாலு ராசிகளிலே ஏழு கிரகங்களும் அமையப்பெற்ற ஜாதகர் கேதார யோகம் என்ற ஒரு யோகத்தை பெறுபவராக அமைவார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த கேதார யோகம் ஒரு வலிமையான யோகம். நல்ல உழைப்பாளியாகவும் பெரும்பாலும் விவசாயத்தை ஜீவனமாக கொண்ட ஒரு நிலச்சுவாந்தாராகவும் நில நிலக்கிழாராகவும் மிராசுதாரராகவும் இருக்கக்கூடும். கடின உழைப்பாளி, தன் முழு உழைப்பையும் தன் தொழிலுக்கு செலவிட்டு தனம் தேடி நல்ல வாழ்க்கையை வாழ்வார். சிறந்த குடும்பம் அமையும். எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானமாக நன்கு யோசித்து முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றவராக இந்த ஜாதகர் திகழ்வார். எனவே கேதார யோகம் பெற்றவர் ஒரு நல்ல உழைப்பாளி. அவர் உழைத்து தனம் தேடுவார். குடும்ப வளர்ச்சியை மனதில் நிறுத்தி ஒரு நல்ல பொறுப்புணர்வோடு தனது தொழிலை செய்து ஜீவனம் செய்வார். மக்களிடையே மதிப்பையும் மரியாதையையும் பெறுவார் என்றும், பெரும்பாலானவர்கள் கேதார யோகம் பெற்ற பெரும்பாலான ஜாதகர்கள் விவசாயிகளாக கூட இருக்க முடியும். அவர்கள் நிலச்சுவார்ந்தார்களாகவும் நிலக்கிழார்களாகவும் அமையலாம் என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. பன்னிரண்டு ராசிகளிலே பரவலாக ஐந்து ராசிகளில் வரிசையாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. பரவலாக ஐந்து ராசிகளில் ஏழு கிரகம் அமையப்பெற்ற ஜாதகர்கள் பூசயோகம் என்ற ஒரு யோகத்தை உடையவர்களாக திகழ்வார்கள் என்றும், இந்த பூசயோகம் பெற்ற ஜாதகர்கள் நல்ல தனவசதியும் ஒழுக்கமும் பண்பும் எல்லாரையும் சுற்றத்தாரையும் மக்களையும் அனுசரித்து அன்போடு நடக்கக்கூடிய குணநலன்களை குணநலன்களை பெற்று ஒரு நல்ல ஒழுக்கமுடையவராக இருப்பார், செல்வந்தராக வாழ்வார், நல்ல புத்திரப்பேர்களை பெற்று மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு அமையும். இந்த பூசயோகம் அமையப்பெற்ற ஜாதகர் மக்கள் மத்தியிலே ஒரு உயர்ந்தவராக, மக்களெல்லாம் இவரை வணங்கத்தக்க வகையிலே அனைத்து விவரங்களையும் அறிந்த ஒரு கற்றவராக திகழ்வார் என்றும் போற்றி வணங்குவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஏழு கிரகங்களும் பன்னிரண்டு ராசிகளிலே ஏதாவது ஒரு ஆறு ராசியில் பரவலாக இருந்தால் அந்த ஜாதகர் தமாயோகம் என்ற ஒரு அமைப்பை பெற்றவராக இருப்பார். இந்த தமாயோகம் பெற்ற ஜாதகர் அனைத்தையும் அறிந்த புத்திசாலியாகவும் ஒரு சிறந்த கல்விமானாகவும் செல்வந்தனாகவும் வாழ்வார். உயர்ந்த நிலையிலே இருப்பார். ஏதாவது ஒரு நிலையிலே தலைமை பதவியை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு யோகம் இவருக்கு ஏற்படும்.
அந்த பணியிலேயே சிறந்து மக்களின் பாராட்டை பெறுவார், புகழை பெறுவார். மக்கள் சேவை மகேசன் சேவை என்று தனது கடமை உணர்வோடு அந்த பணிகளை செய்து மேன்மையடைவார். நல்ல புகழுடையவராக திகழ்வார். ஒரு செல்வந்தராக இருப்பார். குடும்ப அமைப்பு சிறந்த அமைப்பாகவும் உயர்ந்த நிலை உடையதாகவும் அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஏழு கிரகங்களும் ஏழு ராசிகளில் வரிசையாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. பன்னிரண்டு ராசிகளிலே ஏதாவது ஏழு ராசிகளில் ஏழு கிரகங்கள் அவ்வாறு அமையப்பட்ட ஜாதகர்கள் வல்லகி யோகம் என்ற யோகத்தை உடையவர்களாக இருப்பார்கள். இந்த வல்லகி யோகம் ஒரு ஜாதகரை உயர்நிலைப்படுத்தும். மிகப்பெரிய சீமானாக இருப்பார், செல்வந்தராக திகழ்வார், மேதையாக இருப்பார், பண்டிதராக இருப்பார், வித்வனாக இருப்பார், சங்கீத ரசிகராக இருப்பார். இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழிலே ஒரு மேதாவித்தனத்தை கொண்டவராக இருப்பார். அனைத்தையும் அறிந்த நீதிமான், மக்களுக்கு நீதி நெறியை போற்றும் ஒரு உயர்ந்த ஒழுக்க சீலர். தலைமை பொறுப்பை இவரை தேடி வரும். தலைமை பொறுப்பு அதிகாரமுடைய அரசாங்க அமைப்புகளிலே ஏதாவது ஒன்றில் தலைமை தாங்கும் ஒரு பதவி இவரை தேடி வந்து தரும் என்றெல்லாம் இந்த வல்லகி யோகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது ஏழு கிரகங்களும் ராசிகளிலே அமைவதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதிலே வரிசை கிரகமாக அமைய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. பரவலாக இரண்டு ராசிகளிலே இருக்கலாம், மூன்று ராசிகளிலே இருக்கலாம், நாலு ராசிகளிலே இருக்கலாம், ஐந்து ராசிகளிலே இருக்கலாம், ஆறு ராசிகளிலே இருக்கலாம். ஒவ்வொரு கிரகமாக ஏழு ராசிகளிலே தனித்தனியாக இருக்கலாம். ஏதாவது ஏழு ராசிகளில், பன்னெண்டு ராசிகளில் ஏதாவது பன் ஏழு ராசிகளில் அது வல்லகி யோகம். இதிலே ராகு கேது எங்கு வேண்டாலும் இருக்கலாம், அவர்களை கணக்கில் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களோடு சேர்ந்து இருக்கலாம் அல்லது தனியாக இருக்கலாம், அது கணக்கிற்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ராகு கேது இன்றி ஜோதிட சாஸ்திரம் நமது ஜாதகத்தை உருவாக்கவில்லை. எனவே அவர்கள் எந்த ராசியிலும் இருக்கக்கூடும். அவர்களை இவ்வகையான யோகத்திற்கு சேர்த்து கொள்ளப்படவில்லை. எனவே அவர்கள் இந்த கிரகத்தோடு இணைந்திருந்தாலும் அல்லது தனியாக அமர்ந்திருந்தாலும் அது கணக்கீடு அல்ல என்பதை நேயர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறான ஜோதிட நுட்பங்கள் ஏராளமாக ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்புகளை எல்லாம் நேயர்கள் அறிந்து பயனடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தினால் நான் இவற்றையெல்லாம் ஜோதிட சாஸ்திரங்களின் பழைய சுவடி நூல்களில் இருந்து தொகுத்து உங்களுக்கு வீடியோவாக தொடர்ந்து வழங்கி வருகிறேன். எனவே அன்பான நேயர்கள், எனது பழைய ஏராளமான வீடியோக்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். அவையெல்லாம் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட நுணுக்கங்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் பற்றி தெளிவாக விளக்கி நீங்கள் அறியக்கூடிய வகையிலே எளிமையாக பேசி வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட சாஸ்திரத்திலே கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றியும் அறிந்து பலனறிய வேண்டும், பயன்பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும் உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.